Sindhu Bhairavi new promo ஒரு கேம்ப் மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கேம்பை வந்து போகிறதுக்காக நம்ம சிந்துவையும் ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க அன்னபூரணி. அதை ஸ்னேகா பார்த்துட்டு, சிவா கேம்பில் இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும், எதுக்காக சிந்துவை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னுவாங்க. அதுக்கு சிவா இருந்துட்டு, சிந்து வந்தால் உனக்கு என்ன பிரச்சனை ஸ்னேகான்றாங்க. அவள் வரட்டுமேன்றாங்க. உனக்கு என்ன வந்துச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிவா, எப்படி வரணும் அதனால தான் யோசிச்சுன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, கண்டிப்பாக சிந்து வருவா அப்படின்றாங்க. நீ வா சிந்து அப்படின்றாங்க. என்ன இது இந்த அளவுக்கு சிவா மாறிட்டான்றாங்க. ச்சே, இந்த சிந்து என்னதான் பண்ணி இந்த சிவாவை இப்படி மாத்தினான்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் அவ சொல்றதை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. நடக்கிறது ஒண்ணுமே எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்ட்டு ஸ்னேகா கோவமா இருக்காங்க. அப்ப சிந்து இருந்துட்டு, ஸ்னேகா நீ என்ன நினைச்சாலே அது நடக்காது சரியா, கண்டிப்பா நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருக்க தான் போறோம், அதை நீயும் பார்க்க தான் போறேன்றாங்க. தேவையில்லாத வந்து எங்களை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேலையை பண்ணாத சரியா, ஏன்னா அது உனக்கு தான் வந்து தேவையில்லாத பிரச்சனையா போகுன்றாங்க. நானும் ஒவ்வொரு முறையும் சொல்றேன், ஆனா அதுதான் உன்னுடைய புத்திக்கு உரைக்கவே மாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்னேகா ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. ஏ சிந்து, இங்கே வர உன்னை ஒரு வழி பண்ணாத விட மாட்டேன்றாங்க. என்னையும் சிவாவை பிரிக்கிறதுக்காகவே வந்துட்டு இருக்கலாம், உனக்கு ஒரு சரியான பாடத்தை கண்டிப்பா கற்றுக் கொடுக்குறேன்டின்றாங்க. கேம்புக்கு வந்திருக்க, இங்க வைக்க வேண்டிய ஆப்பு அப்படின்ற மாதிரி ஸ்னேகா நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க சிவா இந்த அளவுக்கு சப்போர்ட்டா பேசுறது சிந்துவுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.